எருதொடு மாறேல் என்பதற்கேற்ப சொன்ன வாக்கை எப்பாடுபட்டாவது காப்பாற்ற துடிக்கும் ரிஷபராசி அன்பர்களே, இந்த மாதம் குடும்பாதிபதி புதனும் சுகாதிபதி சூரியனும் ஏழாவது ஸ்தானத்தில் தர்மகர்மாதிபதி சனியுடன் சேர்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறார்கள். தர்மஸ்தானத்தில் சப்தம விரயாதிபதி செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த மாதம் நீங்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் அகலும். தந்தை தந்தை வழி உறவினர்கள், தாயார் தாய் வழி உறவினர்களுடன் இருந்த மனக்கசப்புகள் மாறும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். தடைபட்டிருந்த கல்வியை இந்த மாதம் நீங்கள் தொடரலாம். இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கை தொடர்ந்து வந்த பிரச்சனைகள் முற்றும் முழுவதுமாக நீங்கும். நான்காம் இடத்த அதிபதி சூரியன் உங்கள் ராசியை ஏழாம் பார்வையாக பார்ப்பதால் வீடு, மனை, சொத்துக்கள் ஆகியவற்றை வாங்குவதற்கிருந்து வந்த தடைகள் நீங்கும். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான போக்கு காணப்படும். தொழிலை பொறுத்தவரை தொழிலதிபதி சனி பகவான் உங்களுடைய ராசியை தனது ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அதாவது தொழில் ஸ்தானத்தில் கேதுவும் இருக்கிறார். லாபாதிபதியான குரு பகவான் உங்கள் ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். தொழில நல்ல லாபம் கிடைக்கும். போட்டியிருந்த திட்டங்கள் அனைத்தும் நல்லபடியாக நிறைவேறும். பங்குதாரர்களுடன் வந்த பிரச்சனைகள் அகலும். உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்தவங்க எல்லாரும் இந்த மாதம் குடும்பத்தினருடன் மீண்டும் சேர்வதற்கான சூழல்கள் ஏற்படும். பணியின் நிமித்தமாக இருந்து வந்த ஒரு டென்ஷன் பரபரப்பு குறையும். உங்களுக்கான பொறுப்புகளை மேலிடம் அதிகரிக்கும். கொடுத்த வேலையை சரியான நேரத்தில் செய்து பாராட்டினை பெறுவீர்கள். இந்த ராசியில் பிறந்த கலைத்துறையினருக்கு இந்த மாதம் மிக மிக அற்புதமானது ஒரு மாதமாக இருக்கும். அதுவும் கார்த்திகை மாதம் 22ஆம் தேதிக்கு பிறகு ரொம்ப ரொம்ப யோகமான ஒரு காலமாக இந்த ராசியில் பிறந்த கலைத்துறையினருக்கு அமையும். அரசியல் துறையினரை பொறுத்தவரை ரிஷபராசியில் பிறந்த அரசியல் துறையினருக்கு இம்மாதம் வரப்பிரசாதமான ஒரு மாதமாக இருக்கப் போகிறது. மேலிடம் உங்கள் மீது கனிவான பார்வையை செலுத்தும். மாணவ கண்மணிகளை பொறுத்தவரை இம்மாதம் மிகச்சிறந்தது ஒரு மாதமாக இருக்கப் போகிறது. மதிப்பெண்கள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும். தடைப்பட்டிருந்த கல்வியை தொடர்வதற்கான சூழல் உண்டாகும். கல்வி சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படும். உங்களுக்கான பரிகாரம் என்னன்னு பார்த்தோம்னா, வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று மல்லிகை பூவை அர்ப்பணம் செய்து பெருமாளை வலம் வரவும். தினசரி வீட்டில் 5 முக தீபம் மண் அகல் விளக்கில் ஏற்றி பெருமாளையும் தாயாரையும் வழிபடவும். உங்களுக்கான அதிர்ஷ்ட ஹோரைகள் வளர்பிறையில திங்கள், புதன், வெள்ளி, தேய்பிறையில் ஞாயிறு, புதன், வெள்ளி மிக மிக அனுகூலமான ஒரு ஹோரைகளாகும். எந்த ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் இந்த ஹோரைகளில் ஆரம்பிச்சிங்கன்னா நல்லதொரு எதிர்காலம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.